இன்னைக்கு வந்ததுல நம்பர் 1 ஆடு. நல்ல ஒரு நெத்தி, நல்ல ஒரு உயரம், சைஸ், ஹெவி வெயிட். ஆடு என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
20 ரூபா சொன்னாங்கண்ணே.
சரிங்க.
நான் 23 ரூபாய்க்கு வாங்கினேன்.
23,000. ஆடு செனை உண்டா?
ஆமாம், செனை.
எத்தனை மாசம் செனை உண்டு?
செனை 3 மாதம் செனை உண்டு.
சரிங்க. 23,000 ரூபா வாங்கியிருக்கிற விலை. இது போட்டு லாபத்தை எடுக்கணும்னா இன்னும் எவ்வளவு நாள் ஆகும்?
அது 6 மாதம் ஆகும்.
6 மாசம் உறுதியா கேரண்டி ஆயிரும்.
ஆமா.
அதாவது குட்டி மூணு குட்டி போடுமா, ரெண்டு குட்டி போடுமாண்ணே?
மூணு குட்டி.
ஆ?
மூணு, மூணு.
மூணு உறுதி தான். பார்த்தாலே ஆடு சூப்பரா இருக்கு. பல்லுலாம் எப்படிண்ணே?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. தெளிவான ஆடுண்ணே. சூப்பர். இன்னைக்கு சந்தைக்கு வந்ததுல நல்ல ஒரு ஆடு. என்ன கலர்ல சேரும் இது?
இது புளியம்போரு.
புளியம்போர் ஆடு. நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம். இந்த மாதிரி ஒரு 10 ஆடு இருந்தா போதும், லாபம் தான். உறுதியான லாபம் தரும். வாங்கியிருக்கீங்க. சந்தையிலே நம்பர் 1 சைஸ், நல்ல பெரிய கிடாயா இருக்கு.
ஆமா.
ரெண்டும் சேர்த்து என்ன விலை சொன்னாங்க?
85,000 ரூபா எவ்வளோ சொன்னாங்க.
சரிங்க. நீங்க என்ன விலை கேட்டீங்க?
நாங்கள் 70 கேட்டு 75க்கு முடிச்சோம்.
சூப்பர். இன்னைக்கு சந்தையிலே நம்பர் 1 கிடா நம்ம கிடா தான்.
ஆமா.
கிடா வந்து பல்லு பாத்தீங்களா?
நாலு பல்லு.
நாலு பல்லு.
2 வருஷத்துக்கு கிடா.
இளங்கிடாய் தான்.
இளங்கிடாய் தான்.
இன்னும் அப்புறம் வளரும்.
இன்னும் வளரும்.
இன்னும் சைஸா ஒண்ணு.
ஆமா.
ஆனா இன்னைக்கு சந்தையில சரியான கிடாய், ரெண்டு கிடாய். எப்படி, எத்தனை மணிக்கு வந்தீங்க? எப்படி விலை அமைஞ்சது?
6 மணிக்கு வந்தோம்.
6 மணிக்கு காலையிலே வந்தாச்சு.
காலையில வந்தாச்சு.
நமக்கு எந்த ஊருன்னு?
விளாத்திக்குளம்.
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 இது கிடாய் எப்படி, கோயிலுக்கா ஃபங்க்ஷனுக்கா எப்படி?
ஃபங்க்ஷனுக்கு.
ஃபங்க்ஷனுக்கா கொண்டு போறீங்க. கொண்டு போனாலும் ஒரு தோரணை இருக்கும். ரெண்டு சேர்த்து என்ன மதிப்பு கால்குலேட் பண்ணீங்க?
80 ரூபா வரும்.
உறுதியா வரும்.
உறுதியா வரும்.
கேரண்டியா இருக்கும்.
கொடுத்தா வரைக்கும் குறையாது.
நல்ல ஒரு தரமான கிடாய், ஒரிஜினல் கொடியாடு.
கொடியாடு.
இந்த கொடியாடு தான் இப்படி வளரும்.
ஆமா.
சரிங்க, சரிங்க. இன்னைக்கு சந்தை திருப்தி அமைஞ்சுதானே?
நல்லா அமைஞ்சது.
சரி, சரி. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். ரெண்டு குட்டியா?
ஆமாண்ணே.
ரெண்டு குட்டி கிடா குட்டியா, பொட்டை குட்டியாண்ணே?
அண்ணே, ஒரு கிடா மாதிரி, ஒரு பொம்மரி.
சரிங்க. மூணும் சேர்த்து என்ன விலை சொல்றீங்க இப்ப?
33 ரூபா சொல்றேனே.
சரிங்க.
27,000 ரூபாய் கேள்விண்ணே.
27 கேள்வி.
ஆமா.
நீங்க என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
ஒரு 1000 500 சேர்த்து தான் கொடுத்துருவேண்ணே.
சரிங்க. இதை வாங்கினா என்ன லாபம் கிடைக்கும்?
ஏன்னா கெடா மாதிரி மட்டும் 2 மாசத்துல 15 ரூபாய்க்கு வித்து போடும். இப்பவுமே 10 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
ஒரு குட்டி.
ஆமாண்ணே, கெடா மாதிரி மட்டும்.
ஆட்டுக்கு வச்சுக்கலாம்.
ஆமா.
சரிங்க.
பொம்மரி, அது பொம்மரி இந்த ஆடும் நம்ம தனியா வச்சுக்கலாண்ணே. அவ்வளவு.
இது கடை, இது வந்து 28னா ஃபைனல் ரேட்.
28,000 கொடுக்கலாண்ணே. ஆமாண்ணே, ஆமா. 27 ரூபாய் கேள்வி.
நல்ல ஒரு நெட்டு போக்கா இருக்கு.
ஆமாண்ணே.
இது அடுத்து மறு செனை இருக்கு அப்படின்னு?
மறுசனை இருக்குண்ணே. குட்டி வளர்த்து பிடிச்சல. குட்டி வளர்த்துச்சுல மறுசனை இருக்கும். 2 மாசம் செனை கேரண்டியா இருக்கும்.
உறுதியா இருக்கும்.
இருக்கும், இருக்கும், இருக்கும்.
இதை வாங்கினா லாபம் இருக்கும்.
கண்டிப்பா லாபம் இருக்குண்ணே.
சரிங்க. அப்படியே வம்சம் வம்சமா எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாண்ணே, எடுத்துக்கலாம்.
சரிங்க. அதாவது மூணுமே கலரு.
நல்ல கலர் குட்டியா.
நல்ல கலரு, நல்ல செம்போரு.
ஆமாண்ணே.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே.
சரிண்ணே, சரிண்ணே.
நான் சந்தை நிலவரம் அப்படின்னு அதுக்கு?
என்ன சுமாரா தானே இருக்கு.
சுமார் தான். சரிங்க.
நல்ல குட்டிக்கு நல்ல விலை.
அதானே.
ஆமா, நல்ல குட்டிக்கு நல்ல விலைண்ணே.
சரிங்க, சரிங்க. தாயாடு ஒரு குட்டியா?
ரெண்டு குட்டி.
ஒரு குட்டி காணும்.
ஒரு குட்டி வீட்டுல கிடக்கு. இது விக்கல, கொண்டு போறேன்.
விற்பனை இல்லாம கொண்டு போறீங்க.
ஆமா.
என்ன விலை சொன்னீங்க, என்ன விலைக்கு கேட்டாங்க?
நான் 20 சொன்னேன். அவ 15, 16.
நீங்க என்ன விலை கொடுக்கலாம்னு நினைச்சீங்க?
20னா கொடுத்துருவேன்.
20 தான், அது குறைஞ்சு கிடையாது.
அது குறைஞ்சு கிடையாது.
குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா மாதிரி.
நல்ல ஒரு அழகான ஆடு. நல்ல ஒரு கலர்னா பாத்தீங்கன்னா இது என்ன கலர்ல சேரும்?
ஏன் புளியம்பூர் தான்.
புளியம்பூர் தான். குட்டி நல்ல குட்டி என்னன்னா?
ஆமா.
குட்டி கிடா குட்டியா பொட்டை குட்டியா கொண்டு வந்தது? வீட்டுல கிடக்கிறது?
அது பொம்மரி ஆட்டுக்காக நிப்பாட்டினேன்.
ஆட்டுக்காக வச்சுக்கிட்டீங்க. இப்போ இதோட குட்டி எப்படி பால் கொடுத்து வளர்த்துக்கிடுவீங்களா? அதை வித்துட்டீங்கன்னா?
அது ஆடு கிடக்கு.
ஆடு இருக்கு.
ஆடு கிடக்கு.
சரிங்க சரிங்க. இந்த ஆட்டுல என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு? போட்ட முதல்ல எடுக்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
போட்ட முதல்ல இருக்குன்னா குட்டி பெருசாகணும்.
இந்த குட்டி பெருசாயிட்டுனா லாபம் தான். ஆனா ஆடே நல்ல ஒரு
வாடி நீளவாழம் இருக்கு உங்களுக்கு. ஆடு நீளவாழம் இருக்கு.
நல்ல கிடாயில சேர்த்த ஆடு என்னன்னு?
ஆடு நல்லா இருக்கு.
சரிங்க சரிங்க. நல்ல ஒரு கலர்னு பாத்தீங்கன்னா சூப்பர் கலர். இந்த மாதிரி கலர் தான் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. நீங்க ரேட்டு கம்மியா கேட்டனால நீங்க ரிட்டர்ன் கொண்டு போறீங்க.
நான் சம்சாரி, வியாபாரி கிடையாது. அதெல்லாம் கொடுக்கல.
வளர்த்து கொண்டு போறீங்க. வளர்க்கறதுனால.
நான் சம்சாரி, வியாபாரி கிடையாது. அதெல்லாம் கொடுக்கல.
சரிங்க சரிங்க. இப்போ மேய்ச்சல்ல வச்சு வளர்க்குறதா?
மேய்ச்சல் தான், மேய்ச்சல்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
சரி, நன்றி.
ஆடு எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
12 குட்டி.
12மே கிடா குட்டி தான். இது எல்லாமே வாங்கியிருக்கீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்குக்கா?
அதில் பரவாயில்ல.
சரிங்க. இந்த குட்டிகள் வாங்கி எவ்வளவு நாள் வளர்த்து எப்படி விற்பனை பண்ணுவீங்க?
நாங்கள் 6 மாசம் வளர்ப்போம்.
சரிங்க. இது என்ன லாபம் தரும் இந்த குட்டிகள்?
குட்டி மேலே 4, 5 ரூபா கிடைக்கும்.
ஒரு குட்டி மேல?
ஆமா.
ஆனா 6 மாசம் வளர்க்கணும்.
ஆமா.
இந்த கொடியாடு குட்டிகளா தேர்வு செஞ்சுருக்கிறீங்க. நல்ல ஒரு சைஸா, நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு போக்குல தேர்வு செஞ்சுருக்கிறீங்க. என்ன மாதிரி தீவனம் வைப்பீங்க? என்ன மாதிரி இறை வச்சு வளர்க்குறது உண்டு?
தீவனம் ஆட்டு தீவனம்.
சரிங்க.
அப்புறம் மேய்ப்போம் ரெண்டு நேரம்.
மேய்ச்சல் கிடையாதா? ரெண்டு நேரம் மேய்ச்சல் போயிட்டு தீவனமும் கையறையும் வைக்கிறீங்க.
ஆமா.
அதாவது பெண்கள் ஆடு வளர்க்கணும்னா எத்தனை ஆடு வளர்க்கலாம்?
10, 20 ஆடு வளர்க்கலாம்.
20 ஆடு வளர்க்கலாம். வளர்த்தா லாபம் உறுதியா தரும்.
லாபம் இருக்கும், சம்பளம் இருக்கும்.
சரி, சம்பளம் இருக்கும். மாச சம்பளம் மாதிரி சம்பளம் இருக்கும்.
ஆமா.
இப்ப நீங்க எத்தனை ஆடு வளர்க்குறீங்கக்கா?
நாங்க 10, 20 ஆடு வளர்க்கோம்.
20 ஆடு. எல்லாமே கிடா குட்டி தான்.
ஆமா.
பொட்டை குட்டி வளர்க்காம ஏன் கிடா குட்டி வளர்க்குறீங்க?
பொட்டை குட்டி வளர்க்குறோம், 10 இருக்கு.
ஓ.
10 பொட்டை, 10 கடாய்.
10 கிடா. சரிங்க சரிங்க. எது நல்ல லாபம் தருங்க, பொட்டையா கிடாவா?
பொட்டை தான்.
பொட்டை குட்டி தான். சரிங்க, ரொம்ப நன்றிக்கா. சூப்பர். கரும்பூர் ஆடு.
ஆமா.
நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு சைஸ். இது என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு வாங்கியிருக்கோம்?
17 சொன்னாங்க. 15க்கு வாங்கியிருக்கு.
15,000 ரூபா.
15.
ஆடு செனை உண்டா?
செனை.
உறுதி செனை.
ஒரிஜினல்.
நல்ல ஒரு முக லட்சணம், அழகு. சரிங்க. எந்த ஊர் கொண்டு போறீங்க?
பேரோன்பட்டி.
சரிங்க. இது மேய்ச்சலால கையேற வச்சு வளர்ப்பீங்களா? மேய்ச்சலால கையேற வச்சு வளர்ப்பீங்களா?
கையில.
எத்தனை ஆடு வளர்த்தா ஒரு விவசாயிக்கு லாபம் கிடைக்கும்?
ஒரு 10 ஆடு வளர்த்தா வருஷத்துக்கு ஒரு 1 லட்ச ரூபா கிடைக்கும்.
10 ஆடு வளர்த்தா வருஷம் 1 லட்சம் ரூபா.
1 லட்சம்.
மேய்ச்சல் பத்தணுமா கையேறதானா?
கையற.
என்னென்ன தீவனம் வைக்கிறது உண்டு?
தீவனம் சீனாரை போட்டு ரெண்டு அரிசி, பிண்ணாக்கு எல்லாம் வைக்கும்.
எல்லாம் வைக்கணும்.
ஆமா.
ஐயா, ஒரு சூப்பரா பேசுறீங்க. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
இன்னைக்கு சந்தை நிலவரம் நல்லாட்டுக்கு நல்ல விலை, சுமாரான சுமாரான விலை.
சரியா. இப்போ உங்களுக்கு ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கும்.
60 வயசு.
எத்தனை ஆடு வளர்க்குறீங்க நீங்க?
நான் ஒரு 20 ஆடு வளர்க்குறேன்.
இல்ல, இந்த அண்ணனை மாதிரி ஒரு இளைஞர் எத்தனை ஆடு வளர்க்கலாம்?
அவன் ஒரு 30 ஆடு வளர்க்கலாம்.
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 30 ஆடு.
30 ஆடு.
30 ஆடு உறுதியா வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்.
30 ஆடு வளர்த்தா என்ன லாபம் தரும்?
3 லட்ச ரூபா வரும் வருஷத்துக்கு.
வருஷம் சரியா சரியா, ரொம்ப நன்றியா.
3 லட்சம்.
சூப்பர். ஆனா நல்ல ஒரு கன்னியாடு வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணா, ஒரிஜினல் கன்னியாடு, பால் கன்னியாடு இது.
சரிங்க.
நம்ம பல்லு 6 பல்லு, செனை 3 மாசம் ஆடு. ஆமா, ஆடு குவாலிட்டியான ஆடு, நல்ல பால் கட்டான ஆடு, நல்ல மறி வளர்க்கும் பார்த்து வாங்கியிருக்கு.
நல்ல மடுகட்டோட இருக்கு, பால் இருக்கு. சரிங்க.
இதுக்கு மறி கிடந்தது, மறி அவங்க ஆட்டுக்காரங்க வச்சுக்கிட்டாங்க. பெரிய மரியா இருந்தது, ஒரு 5-6 மாசம் மரியா இருந்தது பெரிய மறி. நம்ம பால் குடிக்குமே சொல்லிட்டு 5-6 மாசம் வேண்டாம்னு சொல்லிட்டு தாயாடு மட்டும் வாங்கியிருக்கோம்.
சரிங்க.
இது 6 பல்லு ஆடு 15,500 வாங்கி கொடுத்துருக்கோம் அண்ணனுக்கு.
சரிங்க. இது 2 குட்டியா இல்ல 3 குட்டியா?
ஆனா இதுக்கு 2 குட்டி இருந்தது. இதுக்கு ஒரு கடாய் ஒரு பொட்டை இருந்தது. 5 to 6 மாசம் குட்டி பெரிய குட்டியா இருந்தது.
சரிங்க. சரிங்க.
அதை விட்டுட்டு நம்ம ஆடு மட்டும் வாங்கியிருக்கோம். அது ஆடு குட்டி வளர்ப்ப பார்த்து தான் இந்த ஆட்டே வாங்கியிருக்கோம்.
சரிங்க.
அது ஆடு குவாலிட்டியா குட்டி வளர்த்துருந்தது, அதை பார்த்து அந்த ஆட்டே வாங்கியிருக்கோம்.
பரவாயில்ல, பொய் சொல்லாம 3 குட்டி இல்லாம 2 குட்டின்றீங்களே.
மூணே குட்டி, 2 குட்டி தான் கிடந்தது, 3 கிடையாது, 2 தான் இருந்தது.
ஆ சரிங்க.
ஒரு கிடாய் ஒரு பொட்டை. 5 to 6 மாசம் குட்டியா கிடந்தது.
சரிங்க.
குட்டி நல்லா வளர்த்துருந்தது, அதை பார்த்து வாங்கியிருக்கோம்.
ஆ ஆ
ஆடு நல்ல ஆடு, குட்டி வளர்க்க போய் தான் ஆடு பார்த்து வாங்கியிருக்கோம்.
நல்ல பால் கன்னி என்னண்ணே, ஒரிஜினல்.
நல்ல பால் கன்னி, ஒயிட்டு கன்னி.
சரிங்க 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 சரி, ரொம்ப நன்றிண்ணே.
ஆமா, நல்ல வளர்ப்புக்கு சூப்பரா ஆடுது. இது குட்டி வளர்ப்பை பார்த்தே நம்ம வாங்கியிருக்கோம். நல்லா குவாலிட்டியா இருந்தது, அதை பார்த்து வாங்கியிருக்கோம்.
சரிண்ணே சரிண்ணே. உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்றீங்களா?
சொல்லிருந்தேன், 93 61 54 78 06.
ஆ ஆ ஆ ஆ ஆ அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் பார்த்து ரேட்டு பார்த்து கொடுங்க.
சரி, நம்ம வாங்கி கொடுப்போம். நல்ல ஆடு பார்த்து. சரிங்கண்ணே, நன்றி நன்றி நன்றி.
சரிங்க, ரொம்ப நன்றிண்ணே. வணக்கம்ண்ணே.
ஆ,
அண்ணா, சந்தையில எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
4 குட்டி வாங்கியிருக்கேன்.
இந்த 4 கிடாவா பொட்டையா?
ஆ, கெடா குட்டி.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா? கிடா குட்டி தான்.
ஆமாம்,
ஒவ்வொரு குட்டியும் என்னென்ன விலை வந்துச்சு?
மொத்தம் ஒவ்வொரு குட்டியும் 7 ரூபா.
இந்த போட்ட வருமானத்தை எடுக்கணும்னா நீ எவ்வளவு நாள் ஆகும்?
நான் 6 மாதம் ஆகும்.
6 மாசம் உறுதி ஆகும்.
ஆமாம் ஆமாம்,
6 மாசம் இதை வளர்க்கணும். என்னென்ன தீவனம் வச்சு வளர்ப்பீங்கண்ணே? மேய்ச்சலா கையறையா?
கையறை தான்.
என்னென்ன தீவனம் வைக்கிறது உண்டு தெரியாத மக்களுக்கு சொல்லுங்க.
அகத்தி கொலை, சீனியரக போட்டு மக்காச்சோளம்.
ஆ ஆ மக்காச்சோளம் இது 3 வச்சா போதும், குட்டி நல்லா உண்டாயிரும்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது நாலுமே பாத்தீங்கன்னா ஒரிஜினல் கொடியாடு குட்டி மாதிரி தெரியுது, நல்ல கலர் குட்டி.
ஆ ஆ,
இதை வளர்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 மாசம் வளர்த்தீங்கன்னா என்ன லாபம் தரும்?
நான் பாதிக்கு பாதி வரும்.
பாதிக்கு பாதி உறுதியா.
ஆமாம்
இப்போ ஒரு 7 ரூபானா 14 ரூபா வரும் உறுதியா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
செலவு போக கொஞ்சம் கையில நிற்கும். ஒரு விவசாயி எத்தனை ஆடு வளர்த்தா கட்டுப்படி ஆகும்?
மொத்தமாக 20 உருப்படி இருந்தால் நல்ல துட்டு கிடைக்கும்.
நல்ல லாபம் தரும்.
ஆ, வந்துடும்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றி.
ஆ
இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு?
ஆ, அதுக்கு நல்லா தான் இருக்குது.
நல்லா இருக்கு, மக்கள் வந்து வாங்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே. ஆடு 2 குட்டியோட இருக்கு, ரெண்டுமே கன்னி.
ரெண்டு குட்டி. ஆமா,
சரிங்க. குட்டி ரெண்டு பொட்டை குட்டியா கிடா குட்டியானே?
போட்ட பொம்மரி பொம்மரி தான்.
பொம்மரி தான். நல்ல பாலோட இருக்கு, நல்ல ஒரு நல்ல வளப்பான குட்டி.
ஆமா,
ஆடு பல்லு பின்ன இருக்கு, பல் சேர்ந்த ஆடுதான்.
பழி சேர்ந்துட்டு பழி சேர்ந்துட்டேனா வளர்ப்புக்காக.
2 குட்டியோட ஒரு ஆடு சேர்த்து எவ்வளவு விலை வந்து?
ஆமா, 15,000.
15,000.
ஆமா, கரெக்டா.
இன்னைக்கு ரேட் எப்படின்னு?
ரேட்டு கொஞ்சம் கரெக்ட் தான், இன்னைக்கு கொஞ்சம் கரெக்ட் தான்.
இன்னைக்கு கொஞ்சம் கிராக்கிற அதிகம் தாங்கிறீங்க.
ஆமா, போன வெள்ளி
இந்த ஆடு இன்னும் வளர்ச்சி இருக்கா இல்ல அவ்வளவுதானா?
வளர்ச்சி கிடையாது, மறி தான் பார்க்கணும்.
இவ்வளவுதான்.
ஆடு முடிஞ்சது, வாழ்க்கை முடிஞ்சது.
ஆடு அவ்வளவுதான். குட்டியை வச்சு லாபத்தை எடுத்துக்கணும்.
குட்டி, ஆமா, குட்டி தான் பார்க்கணும், குட்டி தான் பார்க்கணும்.
போட்ட முதல்ல எடுக்கணும்னா குட்டி தான், குட்டி தான் நம்மளுக்கு இது.
ஆமா,
ஏன் இந்த எல்லாரும் புள்ள போரு கொடியாடா வாங்குவாங்க, நீங்க இந்த கண்ணியில இறங்கிட்டீங்க?
தனி வேற வேற ஆடு தான் மாதிரி ஏதோ பரவாயில்லாம இருக்கு.
முதல்ல ஒரு பால் சொன்னாப்புல பால் இருக்கு அப்படின்னு. நல்லா பால் இருக்கு.
பால் இருக்கு. ஆமா, பால் இருக்கு.
மூணு குட்டி போட்டு வளர்க்குற தன்மை இருக்கு.
வளர்க்கும், வளர்க்கும், வளர்க்கும்.
ஆனா நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கீங்க?
ஒட்டனை தான்.
சரிங்க. மேய்ச்சல் ஆடா கையேற வச்சா?
இது வீட்டுக்கு வீட்டு வளர்ப்பு தான்.
வீட்டு வளர்ப்பு. வீட்டு வளர்ப்புனா லாபம் தருமானே?
லாபம் தரும்.
லாபம் தரும்.
குட்டி வந்துடும். 3 மாசம் எடுத்துடலாம்.
3 மாசத்துல லாபத்தை எடுத்துடலாம்.
எடுக்கலாம்.
ரொம்ப நன்றி. சூப்பர்.
சரி.
கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஆளு கிடா குட்டி.
கிடா குட்டி தான்.
ஆமா.
இது எல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது 6 மாசம் இருக்கும்.
சரிங்க. ஒவ்வொரு குட்டி என்னென்ன விலை வந்துச்சு?
13,000 ரூபா.
13. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளவு குறைச்சிங்க?
9 90,000 சொன்னாங்க.
சரிங்க.
52,000 வாங்கியிருக்கு.
பரவாயில்ல, சூப்பர். அதாவது நாலுமே இன்னும் வளர்ப்புக்கு கொண்டு போறீங்க.
ஆமா.
இன்னும் எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க?
நாங்கள் 2 மாதம் வளர்ப்போம்.
2 மாசம் வளர்த்தா என்ன லாபம் தரும் நமக்கு?
16 ரூபாய்க்கு விற்போம்.
சரிங்க சரிங்க. எல்லாமே நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு கலர் குட்டியா வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர்ல கொண்டு போறீங்க?
ஆனால் லட்சுமிபுரம்.
சரிங்க. இது எப்படி மேய்ச்சல் முறையில வளர்க்குறதா கையேற வச்சு வளர்க்குறதா?
இல்லை, பட்டியல் அடைச்சி தான் வளர்க்குறது, கொலை கட்டி.
இறை போட்டு வளர்க்குறது.
ஆமாம்.
தீவனம் நம்ம எல்லாம் நம்ம செலவு பண்ணி தான் வளர்க்கணும்.
ஆமாம்.
செலவு பண்ணி வளர்த்து நல்லா வளர்ந்துச்சுன்னா லாபம்.
ஒரு மாதத்துக்கு குட்டிக்கு 500 செலவு வரும். எங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கும்.
500 செலவு, 1000 ரூபா கிடைக்கும். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி, கூடவா குறைவா?
ஆ, செலவு.
பரவாயில்ல. சொல்லிட்டு இருக்கிறீங்க.
அது 40 சொன்னேன், போகல, 35க்கு நிக்கிறேன்.
சரிங்க. என்ன விலைலாம் கேள்வி கேட்கறாங்க? கேள்வி என்ன விலையில இருக்கு?
ஏழு வேணும் 30ல இருக்கு.
சரிங்க. எதுனா கொடுக்கலாம்?
35னா கொடுத்துடலாம்.
Final rate.
Final அது குறைஞ்சு கொடுக்க முடியாதுண்ணே.
அது குறைஞ்சு கிடையாது.
அதை
ஒரு 3 கலர் சேர்ந்துருக்கு. கரும்போரு, செவலை, வெள்ளை மூணுமே சேர்ந்துருக்கு. நல்ல ஒரு முக லட்சணம். பல்லு
4 பல்லுண்ணே.
4 பல்லு தான் ஆகுதா?
4 பல்லு தான்.
சரிங்க சரிங்க. சூப்பர். நல்ல ஒரு நெத்தி, நல்ல ஒரு உயரம், அழகு.
இதை பாத்துக்க, பல்ல பாருங்க, பல்ல காட்டுங்க.
நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கண்ணே?
அண்ணே நான் ராம்நாட்ல தான் வந்திருக்கேனே.
சரிண்ணே.
இந்த பல்ல பாருங்க,
ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ரொம்ப மோசம்ண்ணே.
சரிண்ணே சரிண்ணே. சூப்பர். கம்மி தான்.
கம்மிதான், ரொம்ப கம்மி.
சரிண்ணே. அப்புறம் பொட்டு நல்ல சைஸான கடாய், நல்ல ஒரு நெட்டு, நல்ல ஒரு உயரம், நல்ல ஒரு அழகுல இருக்கு.
ஆமாம்.
இது பல்லு எப்படி?
பல்லு 8 பல்லு.
சரிங்க சரிங்க.
35 ரூபா சொல்கிறோம். இன்னும் கேள்வி ஆகலை.
என்ன கேள்வியில இருக்கு?
கேள்வியே இல்லை.
கேள்வியே இல்ல. இன்னைக்கு இந்த கிடாய் நல்ல மதிப்புல இருக்கு, நல்ல தோரணை.
கேட்டு கேட்டு இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
மதுரையில இருந்து வந்தோம்.
என்னன்னா இப்போ இந்த மாதிரி குட்டிகள் எத்தனை வளர்த்துருக்கிறீங்க?
மதுரையில இருந்து வந்தோம்.
இல்ல இது ஒண்ணுதானா?
இது ஒன்று தான்.
ஒண்ணுதான்.
ஆமாம்.
சரிங்க சரிங்க.
இன்னும் 2 குட்டி.